Hi guys, welcome to my channel cloth fashion. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு ப்ளவுஸில் வந்து ஷோல்டர் இறங்காமல் இருக்கணும், ட்ராப் ஆகாமல் இருக்கணும்னா நம்ம என்ன மாதிரி மெத்தட் யூஸ் பண்ணி கட்டிங் பண்ணால் அந்த மாதிரி பிரச்சனை வராமல் இருக்குன்றதான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ மெயினான விஷயம், நீங்கள் வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நான் கட்டிங் உங்களுக்கு பண்ணியிருக்கிறது வெறும் பேக் மட்டும் தான் கட்டிங் பண்ணியிருக்கேன். ப்ளவுஸில் ஃப்ரண்ட்டு கை எதுவுமே வந்து நான் கட் பண்ணலை. என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம வந்து மெயினாக இஷ்யூ பார்க்க போகிறதே வந்து ஷோல்டர் இறங்காமல் இருக்கணும்னா நம்ம என்ன மாதிரி கட்டிங் பண்ணணுன்றதான் பார்க்க போகிறோம். அதனால வந்து நான் ஃப்ரண்ட் எல்லாமே வெட்டலை. எதுக்காக நான் அந்த மாதிரி சொல்கிறேன்னா, இப்போ வந்து நம்ம பேக் வெட்டிட்டோம்னா நம்ம பேக் எந்த கணக்கு வச்சு வெட்டுறோமோ அதே அளவு வச்சு தான் நம்ம வந்து ஃப்ரண்ட்டுமே வெட்ட போகிறோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் வந்து நம்ம கையுடைய ஆமூல் அளவு எல்லாமே நம்ம வெட்ட போகிறோம். ஸோ அதனால வந்து நம்ம ஃப்ரண்ட்டு வந்து வெட்டணுன்றது தேவையில்லை. அதனால தான் நான் வந்து உங்களுக்கு பேக் மட்டும் வெட்டி காமிச்சிருக்கேன். அதே மெத்தட் நீங்கள் யூஸ் பண்ணி ஃப்ரண்ட்டு வெட்டிக்க போகிறீங்க. இப்போ நம்ம எப்படி பேக் வெட்டுறோமோ அதே மாதிரி தான் நம்ம ஃப்ரண்ட் வெட்ட போகிறோம். ஸோ அதனால வந்து அது அவசியம் இல்லைன்றதுனால நான் வெட்டலை. சப்போஸ் உங்களுக்கு வந்து இல்லை எங்களுக்கு ஃப்ரண்ட்டோட நீங்கள் வெட்டி காட்டுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் உங்களுக்கு அந்த மாதிரி தோணிச்சுன்னா நீங்கள் எனக்கு வீடியோவில் வந்து கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். நான் வந்து உங்களுக்கு உடனே ரிப்ளை பண்ணுறேன். இல்லை தேவைப்பட்டால் நான் வீடியோவாக கூட அது நான் போட்டுருவேன் கண்டிப்பாக, சப்போஸ் உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா. இந்த வீடியோ வந்து மெயினாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் எல்லாருமே. ஏன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நடுவில் வந்து உங்களுக்கு புரியாமல் போயிடும். ஸோ அதனால ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒவ்வொரு வீடியோலையும் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் இதுதான். ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து எனக்கு கமெண்ட் பண்ணி கேளுங்க. கேட்டிங்கன்னா தான் எனக்குமே தெரியும். உங்களுக்கு தெரிஞ்ச உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, உங்கள் சர்க்கிள்ஸ் எல்லாருக்குமே வந்து நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. உங்கள் மூலிமா அவங்க பயன் பெறுற மாதிரி இருக்கும். அப்புறம் என்ன கைஸ், எப்பவுமே நான் சொல்கிறது தான், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் பண்ணாலும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே கைஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோவுக்கு போயிடலாம். இப்போ நம்ம வந்து ப்ளவுஸில் ஷோல்டர் இறங்காமல் இருக்கிறதுக்கு எப்படி கட்டிங் பண்ணணுன்றது தான் நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபிட்டிங்லாம் நல்லா உக்காந்துரும், ஆனால் ஷோல்டர் மட்டும் இறங்கிட்டே இருக்கும். ஸோ அது வராமல் இருக்கும்னா நம்ம எப்படி ஃபாலோ பண்ணணும். அதே மாதிரி ஆமோலாண்டே சுருக்கம் வரக்கூடாது, அதுக்கு நம்ம என்ன மெத்தட் யூஸ் பண்ணலாம். இந்த ப்ளவுஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் வந்து வெறும் உங்களுக்கு பேக் மட்டும் வெட்டுறது எப்படின்னு சொல்லி காட்ட போகிறேன். ஃப்ரண்ட்டு கை எதுவுமே வெட்ட போகிறது கிடையாது. ஏன்னா நம்மளுக்கு ஷோல்டருடைய ப்ராப்ளத்துக்கு தான் நம்ம என்ன பண்ணணும்னு பார்க்க போகிறோம். நான் எப்படி அந்த ப்ராப்ளத்தை வந்து சால்வ் பண்ணி பேக் வெட்டுறேனோ அதே மெத்தடை வந்து அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஃப்ரண்ட்டு வெட்ட போகிறோம். ஸோ அதனால் வந்து நான் இதில் ஃப்ரண்ட்டு வெட்டி உங்களுக்கு காட்ட போகிறது கிடையாது. ஓகேங்களா? ஓகே, வாங்க இப்போ நம்ம ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு கீழே வந்து மெலிசாக ஒரு மார்க் ஒன்று பண்ணிக்கிறேன் கால் இன்ச்சில். அது எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா ஃபால்சன் வச்சு தைக்கிறதுக்காக. இப்போது இந்த ப்ளவுஸுடைய லென்த்து வந்து பார்த்திங்கன்னா பதினாலு இன்ச்சு. அந்த பதினாலு இன்ச்சில் வச்சு நான் மார்க் பண்ணிக்கிறேன்.
அதுக்கு மேலே கால் இன்ச் மேலே ஏற்றி ஒரு மார்க் ஒன்று பண்ணிக்கிறேன். அதே மாதிரி இந்த இடத்துலையும் பதினாலு இன்ச் வச்சு ஒரு மார்க் ஒன்று பண்ணிக்கிறேன். கால் இன்ச் மேலே ஏற்றி ஒரு மார்க். அது எதுக்கு கால் இன்ச்சுன்னா மார்ஜின், எக்ஸ்ட்ரா மார்ஜின்காக. இப்போ ஸ்கேல் வச்சு ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டுடுறேன். இப்போ போட்டுட்டோம். இப்போ அடுத்தது வந்து நம்ம ஷோல்டர் மெஷர்மெண்ட் வந்து பண்ணிக்கலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஷோல்டர் மெஷர்மெண்ட் வந்து பதினாலரை இன்ச்சு. அப்புறம் வந்து ஃப்ரண்ட் நெக்குடைய இறக்கம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழரை இன்ச்சு. பேக் நெக்குடைய இறக்கம் வந்து ஒன்பதரை இன்ச்சு. அப்போது ஃப்ரண்ட் நெக்குடைய இறக்கம் வந்து ஏழரை இன்ச்சு, பேக் நெக்குடைய இறக்கம் வந்து ஒன்பதரை இன்ச்சு இருக்குன்னா நம்ம ஷோல்டர் வந்து எவ்வளோ வைக்கணும்? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது பதினாலரை இருக்குது. அப்போ நம்ம இதில் எவ்வளோ மைனஸ் பண்ணணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பதினாலரைல வந்து மூணு இன்ச் மைனஸ் பண்ணிடலாம். அப்போ மூணு இன்ச் மைனஸ் பண்ணிட்டீங்கன்னா பேலன்ஸ் இருக்கிறது பதினொன்றரை. இன்னொரு வாட்டி சொல்கிறேன், நல்லா கேட்டுங்க. ஷோல்டர் வந்து பதினாலரை இன்ச் இருக்குது. பதினாலரைல மூணு இன்ச் மைனஸ் பண்ணுறேன். மூணு இன்ச் மைனஸ் பண்ணேன்னா பதினொன்றரை இன்ச் வருது. அப்போ அந்த பதினொன்றரை இன்ச்சில் பாதி வந்து இங்கே நான் மார்க் பண்ணுறேன். அஞ்சே முக்கால் இன்ச்சு, கரெக்டாக அஞ்சே முக்கால் இன்ச்சில் வந்து இங்கே ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். இங்கே கால் இன்ச் தள்ளி எக்ஸ்ட்ரா மார்ஜினுக்காக ஒரு மார்க் ஒன்று பண்ணிடுறேன். அப்புறம் ஷோல்டருடைய வித்து வந்து ரெண்டே கால் இன்ச்சு, கரெக்டாக ரெண்டே காலில் ஒரு மார்க் ஒன்று பண்ணிடுறேன். கால் இன்ச் இங்கேயும் எக்ஸ்ட்ரா மார்ஜினுக்கு ஒரு மார்க் ஒன்று பண்ணிடுறேன். ஓகேங்களா? இப்போ அஞ்சே முக்கால். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஆறு இன்ச்சில் ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். இது வந்து ஆமோலுடைய இறக்கம். ஆறு இன்ச்சில் ஒரு மார்க் ஒன்று பண்ணிட்டேன்னா இங்கே அஞ்சே முக்கால் பண்ணேன். இங்கே வந்து கால் இன்ச் அதிகமாக வச்சு அஞ்சே முக்கால் விட கால் இன்ச் அதிகமாக வச்சு ஆறு இன்ச்சில் ஒரு மார்க் ஒன்று பண்ணியிருக்கேன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இதுடைய செஸ்ட் மெஷர்மெண்ட், ப்ளவுஸுடைய செஸ்ட் மெஷர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா மெட் செஸ்ட் வந்து முப்பத்தி ஆறு, அப்பர் பஸ்ட் எவ்வளோன்னு சொல்லி கேட்டிங்கன்னா முப்பத்தி அஞ்சு இன்ச்சு. அப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு அப்பர் பஸ்ட்டுடைய மெஷர்மெண்ட் வச்சுக்கலாம் முப்பத்தி அஞ்சு. அந்த முப்பத்தி அஞ்சை நாலாக டிவைட் பண்ணிக்கலாம். எட்டே முக்கால் இன்ச்சு, கரெக்டாக எட்டே முக்கால் இன்ச்சில் ஒரு மார்க் ஒன்று பண்ணிக்கிறேன். அங்கேருந்து எக்ஸ்ட்ரா மார்ஜினுக்கு ஒன்றரை இன்ச்சில் ஒரு மார்க் ஒன்று பண்ணிக்கிறேன். அடுத்தது இடுப்பு அளவு. இதுக்கு வந்து இடுப்பு அளவு எவ்வளோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒம்பது இன்ச்சு. அப்போ அந்த இருபத்தி ஒம்பதை வந்து நாலாக டிவைட் பண்ணிக்கிறேன். ஏழே கால் இன்ச்சு. ஏழே காலை விட இன்னும் ஒரு ஒன் ஒன் இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கிறேன். அப்போ ஏழே கால்னால் எட்டே கால் வருது. அந்த எட்டே காலில் ஒரு மார்க் ஒன்று போட்டுக்கிறேன். இங்கேருந்து ஒன்றரை இன்ச் தள்ளிட்டு ஒரு மார்க் ஒன்று பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? இதுக்கு பேக் நெக் இறக்கம் வந்து ஒன்பதரை இன்ச்சு. அந்த ஒன்பதரை இன்ச்சுக்கு இப்படி கிராஸில் வச்சு கரெக்டாக ஒன்பதரையில் ஒரு மார்க் ஒன்று பண்ணிக்கிறேன்.
பண்ணிக்கிட்டேன். இப்போ இங்கேருந்து அளந்து பார்க்குறேன் எவ்வளோ மார்க் இருக்குன்னு சொல்லிட்டு. கரெக்டாக அந்த ரெண்டே கால் பண்ணால் பார்த்தீங்களா, அங்கே அது வரைக்கும் வச்சு அளந்து பார்க்குறேன். அளந்து பார்க்கும்போது மூன்றரை இன்ச்சுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதே மாதிரி இந்த இடத்துலையும் ஒரு மார்க் பண்ணுறேன். மூன்றரை இன்ச்சுக்கு கொஞ்சம் கம்மியாக வச்சுட்டு மூன்றரை இன்ச்சு கொஞ்சம் கம்மி ஒரு மார்க் பண்ணிட்டேன். மூன்றரை இன்ச்சு கொஞ்சம் கம்மினா சும்மா ஒரு அரை புள்ளி அவ்வளோதான். இப்போ இந்த மார்க் பண்ண இடத்துலேருந்து ஒரு முக்கால் இன்ச் தள்ளிட்டு இன்னொரு மார்க் ஒன்று போடுறேன். இது நான் எதுக்காகன்னு சொல்கிறேன். போட்டுட்டோமா? இப்போது ஸ்கேல் வச்சு மார்க் பண்ணிடுறேன். இப்போது இது வந்து நெக்குக்காக தான் இது வந்து முக்கால் இன்ச் தள்ளி போட்டிருக்கேன். இப்போ அதே மாதிரி வந்து ஆமூலாண்டையும் உங்களுக்கு மாறும். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா நான் சொல்லியிருந்தேன் உங்களுக்கு ஷோல்டர் இருக்கிற அளவை விட மூணு இன்ச் வந்து மைனஸ் பண்ணிவிட்டு அதில் பாதி வந்து இங்கே வச்சுருந்தேன் அஞ்சே முக்கா. இப்போ அஞ்சே மு அந்த அஞ்சே முக்காவுக்கு இங்கே மார்க் பண்ணியிருக்கேன். சரிங்களா? அதே மாதிரி இந்த ஆமூல் இறக்க தாண்டியும் அஞ்சே முக்கால் வச்சு ஒரு மார்க் ஒன்று பண்ணிடுறேன். இங்கே எப்படி முக்கால் இன்ச் தள்ளனோ அதே மாதிரி இந்த இடத்துலையும் முக்கால் இன்ச் தள்ளிட்டு ஒரு மார்க் ஒன்று போடுறேன். இப்போ இந்த இடத்துலையும் மார்க் பண்ணி காமிச்சிடுறேன். மார்க் பண்ணிட்டோம். அடுத்தது இப்போ இந்த சைட் மார்க்கும் பண்ணிடலாம். பண்ணிட்டோம். இப்போது அடுத்தது வந்து ஆமூல் மெஷர்மெண்ட்டுக்கும் வந்து இப்போ நம்ம வந்து கரெக்டாக வந்து மார்க் பண்ணிடலாம். இந்த ஆமூல் மெஷர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா பதினாறு இன்ச் ஆமூலுடைய ரவுண்டு. இப்போ அந்த பதினாறு இன்ச்சில் வந்து வச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? பதினாறில் பாதி எட்டு இன்ச்சு, எட்டு இன்ச்சில் வச்சு ஒரு மார்க் ஒன்று பண்ணிவிடுவோம். இப்போ நீங்கள் வந்து இந்த கார்னர்லேருந்து எவ்வளோ இது பண்ணலான்னு சொல்லி கேட்பீங்க. இது வந்து ஜஸ்ட் நீங்கள் பார்த்தாலே தெரியும், ஒரு ஆஃப் இன்ச் வந்து இந்த கார்னர்லேருந்து ஒரு ஆஃப் இன்ச்சில் மார்க் போட்டால் போதுங்க, அந்த எட்டு இன்ச் வந்துடும். ஆக்சுவலாக இன்னொரு விஷயமா நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இதில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேக் வந்து இப்படி போகுது இல்லையா, இந்த ஷோல்டருடைய இது வந்து இப்படி போகுது இல்லையா, இது வந்து உங்களுக்கு டீப் நெக்குன்னு டீப் நெக்குன்னு வந்தால் மட்டும்தான் உங்களுக்கு இப்படி போகும். ஆக்சுவலாக என்னென்னா கணக்கு வந்து இப்போ நீங்கள் இதே க்ளோஸ் நெக் வெட்டுறீங்க, போட் நெக் வெட்டுறீங்க அப்படின்னும் போது உங்களுக்கு இது வந்து இப்படி போகாது, ஆக்சுவலாக வந்து இப்படி வரும். இப்போ வந்து எக்ஸாம்பிள் வந்து இந்த மார்க்கு இப்போ எவ்வளோ போட்டேனோ அதே மாதிரி இந்த அளவுக்கு போட்டு இங்கேருந்து முக்கால் இன்ச் தள்ளி வச்சுருக்கேன் இல்லையா, அது நீங்கள் போட் நெக் பண்ணும்போது உங்களுக்கு முக்கால் இன்ச்சுன்றது வந்து ஒரு அரை இன்ச் வந்து இந்த பக்கம் தள்ளி வரும். ஆக்சுவலாக நான் உங்களுக்கு ஒரு போட்டே காமிச்சிடுறேன் பாருங்கள். இப்போ வந்து உங்களுக்காக தான் நான் இந்த மார்க் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இது வந்து ஸ்ட்ரைட் மார்க் ஆகிங்க. இந்த ஸ்ட்ரைட் மார்க்லேருந்து ஓகே, இப்போ இது வந்து ஸ்ட்ரைட் மார்க்கா, இந்த மார்க் எவ்வளோ இருக்கும் இந்த டிஸ்டன்ஸ்லேருந்து அதே மாதிரி இங்கேருந்து கணக்கு பண்ணும்போது இதுதான் வந்து இந்த மார்க்குக்கு ஸ்ட்ரைட் மார்க்கு. அப்போ இங்கேருந்து நம்ம முக்கால் இன்ச் தள்ளி இருக்கோம் இல்லையா? இதே வந்து நீங்கள் போட் நெக் பண்ணும்போது, போட் நெக்கோ இல்லை க்ளோஸ் நெக்கோ ஐ நெக்கோ ஏதோ ஒன்று பண்ணுறீங்க, காலர் நெக்கோ ஏதோ ஒரு நெக் பண்ணும்போது அது க்ளோஸாக வரும் பட்சத்தில் நீங்கள் இந்த முக்கால் இன்ச் தள்ளி இருக்கீங்க இல்லையா, அந்த முக்கால் இன்ச் இந்த பக்கம் தள்ளி இருக்கிறத அதை வந்து இப்படி தள்ளுவீங்க. ஓகேங்களா? அப்போது வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஷேப்பில் இந்த சைட் தள்ளி வரும். நான் காட்டுறேன் பாருங்கள். அது வந்து இப்படி போகும். அப்போ நீங்கள் கேட்கலாம், என்னங்க நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, இப்போ வந்து ஆல்ரெடி வந்து ஷோல்டரே இவ்வளோ தான் இருக்குது, நீங்கள் அப்போ வந்து இன்னும் முக்கால் இன்ச் தள்ளிங்கன்னா ரொம்ப இந்த கேப் வந்து சின்னதாகிடுமே அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். அப்போ வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, ஆக்சுவலாக நம்ம ஃபுல் ஷோல்டர் வெட்டும்போது வந்து இந்த ஷோல்டரை வந்து கம்மி பண்ணவே மாட்டோம் இல்லையா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொன்னது பதினாலரை இன்ச் ஷோல்டர் இருக்குன்னா அப்போ நான் என்ன பண்ணுவேன்னா, போட் நெக்கோ க்ளோஸ் நெக்கோ இருந்துச்சுன்னா அந்த பதினாலரைல அப்படியே ஃபுல்லாக வச்சுடுவேன் நான். இப்போ பதினாலரைல ஒரு ஆஃப் இன்ச் மட்டும் கம்மி பண்ணிவிட்டு பதினாலு இன்ச்சில் பாதி ஏழு இன்ச்சு, அந்த ஏழு இன்ச்சை இப்படி வச்சுட்டு இங்கே மார்க் பண்ணிவிடுவேன். இங்கே மார்க் பண்ணிட்டேன்னா உங்களுக்கு இப்படி ஸ்ட்ரைட்டாக கோடை போட்டு அதுலேருந்து முக்கால் இன்ச் இப்படி உள்ளே எடுத்தேன்னா கிட்டத்தட்ட கணக்கு இப்போ நான் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த கணக்கு பிரகாரமே இங்கேயும் வந்து நிற்கும் அதே முக்கால் இன்ச்சில். ஸோ அதனால் வந்து நீங்கள் க்ளோஸ் நெக் பண்ணும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வரும் க்ளோஸ் நெக் போட் நெக்குக்கெல்லாம். டீப் நெக் நெக் வந்து இறக்கி வைக்கும்போது அது வந்து இந்த பக்கம் நகர்ந்து போகும். இந்த விஷயத்தை மட்டும் நல்லா புரிஞ்சுங்க. இதை பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஆமோலில் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. இந்த வீடியோ ஆக்சுவலாக வந்து ஷோல்டர் இறங்காமல் இருக்கணுன்றதுக்காக தான் நான் அந்த மெயின் வீடியோ பண்ணுறது. பட் இருந்தாலும் நான் இதையும் உங்களுக்கு சேர்த்து நான் சொல்லித்தரேன். ஓகேங்களா? வாங்க இப்போ நம்ம வந்து ஆமோலுடைய ரவுண்டு வந்து பண்ணிக்கலாம். இப்போ அதே மாதிரி பேக் நெக்குடைய ரவுண்டும் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ பாருங்கள் பண்ணிட்டோம். அடுத்தது வந்து நம்ம டாட்டுக்கும் மார்க் பண்ணிடலாம். கரெக்டாக இந்த சைட் மார்க்லேருந்து ஒன் இன்ச் உள்ளே தள்ளி ஒரு மார்க் ஒன்று பண்ணிடுறேன். அந்த உள்ளே தள்ளி ஒன் இன்ச் மார்க் பண்ணதுலேருந்து வச்சு இந்த கார்னர் வரைக்கும் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்குப்போம். ஏழு இன்ச் இருக்குது. அப்போ ஏழு இன்ச்சில் பாதி மூன்றரை இன்ச்சு, மூன்றரை இன்ச்சில் ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். டாட் வந்து எவ்வளோ பிடிக்கலாம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு மூணே கால் இன்ச் வரைக்கும் பிடிக்கலாம். இங்கேருந்து மூணே கால் இன்ச். ஓகேங்களா? இப்போ ஸ்கேல் வச்சு ஸ்ட்ரைட்டாக மார்க் போட்டுறேன் டாட்டுக்கு.
அவ்வளோதான். இந்த கேப் வந்து ஒன் இன்ச்சு. நான் உங்களுக்கு பேக் வந்து அளவு எடுக்கும்போது அளவு இடுப்பு அளவை விட நாலாக வந்து டிவைட் பண்ணிவிட்டு அதுலேருந்து ஒன் இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருந்தேன் உங்களுக்கு. அந்த ஒன் இன்ச் எதுக்காகன்னு சொல்லி கேட்டிங்கன்னா இந்த டாட் பிடிக்கிறதுக்காக தான் அந்த ஒன் இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணேன். நீங்கள் இந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கு எல்லாமே வந்து கிளியராக இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் இதில் வந்து உங்களுக்கு எதாவது டவுட்டுன்னா எனக்கு கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணி கேளுங்க, நான் உங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணுறேன். இதில் எந்த ஒரு டவுட்டுமே வேணாம் உங்களுக்கு. சரிங்களா? இந்த மாதிரி மெத்தட் யூஸ் பண்ணிங்கன்னா இந்த டீப் நெக்குக்கு இறக்கம் ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து ரெண்டுமே இறங்குன நெக்குன்னா அதுக்கு இந்த மாதிரி மெத்தட் நீங்கள் யூஸ் பண்ணும்போது ஷோல்டர் வந்து உங்களுக்கு இறங்காது மேக்ஸிமம். அப்படியே இறங்குதுனாலும் நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள், நான் உங்களுக்கு வந்து அதுக்கும் தேவைன்னா ஒரு வீடியோவாக கூட போடுறேன். சரிங்களா? இப்படி வெட்டி பாருங்கள், உங்களுக்கு வந்து எந்த ஒரு இஷ்யூவும் இருக்காது, பர்ஃபெக்டான ஃபிட்டிங் வந்துடுவாங்க. இதே மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நான் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அப்படி இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.